சீமான் நடிக்கும் புதிய படம் தாடிக்கு இதுதான் காரணமா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்த ஒரு புகைப்படத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழர் நல பேரியக்க நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய களஞ்சியம் அவர்கள் இயக்குனராகவும் இருக்கார். அவருடைய பணிகள் பற்றி நம்ம சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு களப்பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தின் மீதான அதீத பற்று கொண்ட ஒரு நபர் அவர். அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடக்கத்திலிருந்து இன்று வரை முழுவதும் பக்கபலமாக இருந்து அவருடைய இயக்கத்தின் ஆதரவையும் நமக்கே தருகிறார். ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கூடுதல் பலமாகவே அவர் இயங்கிட்டு வராருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சமீபத்தில் அவருடைய இயக்கத்தில் முந்திரிக்காடுங்கிற ஒரு திரைப்படம் பல இடங்களில் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது, பல விருதுகளையும் பெற்றிருந்தது. அந்த திரைப்படத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் காவல் அதிகாரியாக நடிச்சிருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை எல்லாருமே பார்க்க முடிஞ்சிருந்தது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தாடியுடன் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் மிகப்பெரிய வைரலாச்சு. இந்த தாடிக்கு பின்னாடி இருக்க காரணங்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. சில மேடைகளுக்கு முன்பு கூட அண்ணன் சீமான் அவர்களே வந்து ஏன்டா ஒன்று பண்ணிடக்கூடாதாடா, பண்ண உடனே ஒருத்தன் வந்து தாடி நல்லா இருக்குங்கிறது, ஒருத்தன் அதை ஃபுல்லாக எடுத்துருங்கிறது, இந்த மாதிரி நிறைய கேலி கிண்டல்கள் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத ரொம்பவும் நகைச்சுவையாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிகழ்வு என்னங்கிறது இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அடலேறுங்கிற ஒரு திரைப்படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நடிக்க இருக்கார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. ஃபைனலாக அது உண்மை அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் கைகளில் இருந்து அந்த படத்துடைய முதல் பார்வை அந்த போஸ்டர் பார்க்குற மாதிரியே நமக்கு தெரியுது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் நயன்தாராவுடைய கணவரான விக்னேஷ் சிவன் அவருடைய இயக்கத்தில் LIC அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் கூட பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய தந்தையாக அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான் நடித்தா சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு இயற்கை விவசாயிக்கான எழுதப்பட்ட அந்த கதை, அதில் அவர் நடித்தார்னா ரொம்பவும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்னு சொன்னதால் அண்ணன் சீமான் அவர்கள் நடித்து கொடுத்துட்ருக்காருங்கிற ஒரு தகவலும் இன்னொரு பக்கம் வந்துட்டுருக்கு. இந்த திரைப்படமாக அந்த திரைப்படமாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இரண்டு திரைப்படத்தில் நடித்தாலும் ரொம்பவும் சந்தோஷம்தான். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்னா இப்படி அவருடைய களப்பணியில் விட்டுட்டு அங்கே ஒரு விஷயத்தை செய்கிறாரு அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா திரைகளில் அவர் பேசப்படுகிறது இன்னும் கூடுதலாக கவனிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். அண்ணன் சீமான் அவர்கள் திரைப்படத்தில் நடிப்பதும் இல்லை களப்பணி மட்டுமே செய்வதும் அப்படிங்கிற ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஏதாவது ஒரு வழி தேர்ந்தெடுக்கலாமா, இல்லை இரண்டிலுமே அப்பப்போ இது பயணிப்பது அப்படிங்கிறது சரி நீங்கள் நினைக்கிறீங்களாங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.